வாகனங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. நம்மவர் இங்கதான் வருவார். எல்லாரும் பார்க்கிறது மாதிரி மத்திக்கு வந்து தான் பேசுவார். ஏன்னா அவர் எப்போதுமே மையத்தில் இருக்கக்கூடியவர். அவர் மையத்துக்கு வந்துருவாரு, எல்லாரையும் பார்த்து பேசுவாரு. அந்த வாகனத்தை விட்டுருங்க, அந்த வாகனத்தை விட்டுருங்க. அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணே, ஒரு நிமிஷம் இருங்க. சொல்லும் போது அடிங்கண்ணே, உங்க அன்பை அப்புறம் தெரிவிங்க. அந்த வாகனத்துக்கு வெளியே விடுங்க. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, இந்த மண்ணின் மீதும் இந்த மக்களின் மீதும் இந்த ஜனநாயகத்தின் மீதும் இந்த தேசிய ஒற்றுமையின் மீதும் நம்பிக்கை கொண்ட நடுநிலைமையாளர்களே, இந்த நிகழ்வு மிக சிறப்பாக இங்கே நடந்து கொண்டிருப்பதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆற்றல் மிகு பொறுப்பாளர் அர்ப்பணிப்போடு உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு உங்கள் இல்லங்களையும் உங்கள் உள்ளங்களையும் நாடி இதோ வருகிறார். அவர் வரும் வழியெங்கும் உங்களுடைய உற்சாக அன்பும் வரவேற்பும் எங்களை மெய்சிலிர்க்க வைக்கிறது. நாடு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை காண்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த அந்த தயாரான அந்த மக்களோடு தன்னுடைய பங்களிப்பை கொடுப்பதற்காக ஒரு மாபெரும் தலைவன் இதோ உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அவர் வருகிற வழியை தயவு செய்து காவல்துறை உதவியோடு அதை அகலப்படுத்தி கொடுங்கள். அப்போதுதான் வாகனம் இங்கே வரைக்கும் வர முடியும். தயவு செய்து அனைத்து கட்சி தொண்டர்களும் கூட்டணி கட்சி தொண்டர்களும் ஒத்துழைப்பு கொடுங்கள். வாகனம் உள்ளே வர வேண்டும். அதற்கான அப்படியே கிராஸ் பண்ணுங்க. தலைவர் வண்டி இன்னும் முன்னாடி வரணும். தலைவர் வண்டி இன்னும் முன்னாடி வரணும். மற்ற வண்டிகள் மற்ற வண்டிகள் இடதுபுறமா போங்க. மற்ற வண்டிகள் இடதுபுறமா முன்னேற்றி விரும்புங்க. அண்ணா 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 ரேடியோ நிறுத்துங்கண்ணே, ஒரு நிமிஷம் அண்ணா, பாட்டை ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, ஒரே நிமிஷம். மற்ற வண்டிகள் இடதுபுறமாக போகணும். தலைவர் வண்டி இங்க வரணும். தலைவர் வண்டி இங்க வரணும். அப்படியே முன்னாடி வாங்க, இங்க வாங்க. இந்த கொடி இருக்கு பாருங்க, அண்ணன் திருமாவளவன் கொடி இருக்கிற இடத்துக்கு வரணும். தலைவர் வண்டி அண்ணன் திருமாவளவன் கொடி இருக்கிற இடத்துக்கு வரணும். என்ன வாங்க, என்ன லெப்ட்ல தலைவர் வண்டி லெப்ட்ல திரும்பணும். தலைவர் வண்டி லெப்ட்ல திரும்பணும். தலைவர் வண்டி கொஞ்சம் லெப்ட்ல
பரிவட்டம் கட்டினாதான் தேர் இழுக்க வருவேன் அப்படின்னு சொல்றவன் நான் இல்லை. நம் தேர் நகர்ந்தாக வேண்டும். அதற்கு எந்த பகுதியில் நின்று கயிறு பிடித்தாலும் நான் தயார். அதாவது எனக்கும் இந்திய நாட்டிற்கும் தமிழ் தமிழகத்திற்குமான காதல் அரசியலையும் தாண்டி புனிதமானது. இல்ல திடீர்னு ஏதோ டயலாக் சொல்றாருன்னு நினைக்க வேணாம். நாற்பது ஆண்டுகளாக எதையும் எதிர்பாராமல் நற்பணி மன்றங்களாக இயங்கி வந்தவர்கள் நாங்கள். தேடி தீர்ப்போம் வா என்று தேடி அலைந்தவர்கள் நாங்கள். இன்றும் நாங்கள் தேடி வந்திருக்கிறோம். நான் சீட்டு கேட்டு வரலைங்க, தம்பிக்காக சீட்டு கேட்டு வந்திருக்கேன். ஆனால் தமிழகத்திற்காக நியாயம் கேட்க வந்திருக்கிறேன். என்ன நியாயம் கேட்க போறீங்கன்னா ஒண்ணும் இல்லை. நீங்க பாருங்க, பாஜக அரசு ஆளும் மாநிலங்களில் வளர்ச்சி இல்லை என்பது நாடறிந்த உண்மை, நாம் அறிந்த உண்மை. ஆனால் நம்ம ஊர்ல நம்ம வரியா செலுத்துற ஒவ்வொரு ரூபாய்க்கும் இருபத்தி ஒன்பது பைசா தான் வருது. இருந்தாலும் காலை உணவு திட்டம், மகளிருக்கான நிதி உதவி திட்டம், இலவச பஸ் பாஸ், அரசு பள்ளிகளில் படிப்பவர்கள் கல்லூரி வரை சென்று படிக்க திட்டம், இது இத்தனையும் நாம் செய்வது. நாம் கொடுத்த ரூபாய்க்கு இருபத்தஞ்சு இருபத்தி ஒன்பது பைசா வருது, அதை வச்சுக்கிட்டு செய்யறோம். எழுபத்தி ஒரு பைசாவை கொடுத்து பாருங்கள். நாம் நம் திராவிட மாடல் நாட்டு